Himalayan வணக்கம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது readymade wall panel, Renocon wall panel அல்லது E C wall panel, concrete wall panel, அப்படி ரெடிமேட் வால் பேனல்கள் வச்சு முதல் தளத்துல ஒரு வீடு கட்டுறதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பாக்கீங்களா, முதல்ல பிரைம் ஒர்க் செஞ்சிருக்கோம், அதுக்கப்புறம் தான் அந்த வீடு கட்ட முடியும். மொத்தமே ஸ்டீல்ல கட்டி பதினஞ்சே நாள்ல அந்த வீடானது தயாராகிடுச்சு. மேல பஃப் panel போட்டிருக்காங்க. வாங்க ஒண்ணு ஒண்ணா நான் காட்டுறேன். அந்த வீட்டோடைய ஓனர்கிட்டையும் நம்ம பேசுவோம், அவங்களும் எப்படி திருப்தி. நம்ம விருதுநகர்ல கிட்டத்தட்ட ஆயிரம் சதுரடி கொண்ட முதல் மாடி க அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கட்டப்பட்ட ஒரு Renocon வால் பேனலால் கட்டப்பட்ட அந்த வீட்டில் நிற்கிறோம். இவங்க தான் சார் பிரான்சிஸ், அவர் இருதயராஜ், இவங்களுக்காக தான் கட்டி கொடுத்தோம். எப்படி இருக்குங்க?
ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம் ரொம்ப நல்லா இருக்குது.
சரி சரி, உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
எதிர்பார்த்தத விட நல்லா அமைஞ்சிருக்கு. திருப்தியாக இருக்குது.
சரி சரி, நல்லது. இது வேற எந்த எந்த இடத்துலையும் உங்களுக்கு வேற எதுவும்?
ஆ ஒன்றும் ஒரு குறையும் இல்லை, எல்லாமே பக்காவாக இருக்குது.
சரி சரி சரி, நல்லது. இது இது உள்ள வந்து ரெண்டு பாத்ரூம் கட்டியிருக்கோம். பாத்ரூம் Renocon வா வால் பேனலால் கட்டப்பட்டிருக்கு. இது ஒன்று, பாத்ரூம் ஒன்று. அதே போல இது மாஸ்டர் பெட்ரூமோட சேர்ந்த ஒரு பாத்ரூம் இது. இதுக்கு மேல லேப்டாப் இருக்குது. அதே போல பின்பக்கத்துல கிச்சன் கம் பேசேஜ். அதே போல ஃப்ரண்ட்ல ஒரு ஹாலும் இருக்குது. இது ஃப்ரண்ட்ல உள்ள ஹால். இங்க ஜன்னலுக்காக வந்து வெட்டி இருக்காங்க. மேல பஃப் panel போட்டிருக்கு. இது ஆயிரம் சதுரடியில் இப்பதான் கட்டப்பட்டது. இப்ப நீங்க அவங்க சொல்றதை கேட்டீங்க இல்லையா? வீடு கட்டி கொடுத்ததுல அந்த ஓனருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. முதல் தளத்துல ஆயிரம் சதுரடி கொண்ட அந்த கட்டடமானது கொத்தனார் இல்லாம, செங்கல் இல்லாம, சிமெண்ட் இல்லாம, எந்த ஒரு ஒரு அதாவது அதிக நாள் எடுக்காம, சாகம் மிகப்பெரிய அளவுல சாகம் கட்டாம அந்த கட்டடமானது பதினஞ்சு நாள்ல, அதாவது ஸ்டீல் ஒர்க் ஒரு வாரத்துல செஞ்சாங்க, பஃப் panel மூணு நாலு நாள்ல மாட்டினாங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய பேனல்களை ரெண்டு நாள் தூக்கி வச்சுட்டு ஒரு கூடுதலா ஒரு மூணு நாள்ல அந்த வீடே ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சு. இப்ப கட்டப்படுற அந்த முறையை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த பேனல்களானது கிரானைட் எல்லாம் கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிஷின்களை கொண்டு கட் பண்ணி எங்கெங்க தேவை, அதாவது உயரம் எப்படி இருக்கோ அகலம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி அவங்க மாட்டிடுவாங்க நம்மளுடைய டெக்னீஷியன். இப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா திரையில உள்ள kaappulink பில்டர்ஸை நீங்க தொடர்பு கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் தென்னிந்தியா முழுவதும் எந்த பகுதியாக இருந்தாலும் நாங்க வந்து கட்டி கொடுக்க தயாரா இருக்கோம். இந்த வீடானது மிக அதாவது உள்ள வந்து நீங்க உள்ளேயும் வெளியிலையும் எங்க இருந்து பார்த்தாலும் சரி கட்டடம் மிக அழகான முறையில கண்ணுக்கு அதாவது ரம்மியமா மிக அழகா இருக்கும். அதே போல பதினஞ்சு நாள்ல ஒரு வீடை வந்து கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அது வந்து இந்த மாதிரி ரெடிமேட் வால் பேனல்களை வச்சுதான் கட்ட முடியும். இது ரெண்டு இன்ச்சு திக்னஸ் மூணு இன்ச்சு, அதாவது ஐம்பது எம்எம் எழுபத்தஞ்சு எம்எம் திக்னஸ் கொண்ட பேனல்கள் கிடைக்குது மார்க்கெட்ல. நம்மளுக்கு தேவையான அதாவது எந்த ஐம்பதோ இல்லாட்டி எழுபத்தஞ்சோ சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேனல்களை நாங்க அனுப்பி வைப்போம். நீங்க முதல் தளமா இருந்துச்சுன்னா தூக்கி மேல வைக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா தரைத்தளத்துல வச்சு கட்டலாம். பள்ளிக்கூடம், காலேஜ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அதே போல சர்வீஸ் சென்டர், கடைகள், எப்படி வீடு எது தேவைன்னாலும் முதல் தளமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது மூணாவது பத்தாவது தளமாக இருந்தாலும் சரி, அதே போல ஸ்டீல் ஃப்ரேம் ஒர்க் செஞ்சு ரோடு சைடு ஹோட்டல்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் பள்ளிக்கூடத்துல கூட பார்ட்டிஷன் பண்ணலாம், காலேஜுகள்ல கல்லூரிகள்ல பார்ட்டிஷன் பண்ணலாம், ட்ரைனிங் சென்டர்ல கட்டலாம், இண்டஸ்ட்ரி தொழிற்சாலைகளையும் கட்டலாம். நீங்க இருபது முப்பது அடி உயரம் கொண்ட கட்டடத்தை கூட கட்டலாம். மிக எளிதான முறையில மிக குறுகிய நாட்கள்ல நீங்க வந்து கட்டடத்தை கட்டி முடிச்சு குடி போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்க தொழிலை துவக்கலாம், பிசினஸை துவக்கலாம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும், நேரம் விரயமாகாது. அதே போல உங்களுக்கு பொருளாதார முறையில ரொம்ப குறைந்த செலவுல முடிஞ்சு போயிடும். நீங்க தொழிலை உடனே துவக்கிறதுனால மிக லாபகரமான ஒரு கட்டட முறையா இது உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க வந்து எதிர்காலத்துல இவ்வாறான கட்டட முறையில தேர்ந்தெடுத்தா மிக குறைந்த செலவுல கட்டடத்தை கட்டி முடிச்சிடலாம். இன்னைக்கு கொத்தனார் கிடைக்கிறது, ஆளுங்க கிடைக்கிறது இல்ல, மணல் கிடைச்சா சிமெண்ட் எல்லாத்தையுமே நீங்க மேல கொண்டு போகணும். மிக அதாவது பொருள் செலவு மிக அதிகமாயிடுச்சு. ஒரு சதுரடி கட்டடமானது கிட்டத்தட்ட மெட்ரோ சிட்டில மிகப்பெரிய மாநகரங்கள்ல ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. இப்படி நீங்க கட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி அளவு செலவுகளை குறைச்சிடலாம். அதே போல மிக குறுகிய, அதாவது செலவுங்கிறது ரெண்டாவது விஷயம், மிக குறுகிய காலகட்டத்துல தண்ணி அடிக்க வேண்டாம், அதாவது கியூரிங் பண்ண வேண்டாம், எந்த ஒரு செயல்முறைகளும் இதுல இருக்காது. பாருங்க, வெளியில இருந்து பார்த்தா கூட மிக அழகான முறையில கட்டடமானது, அதாவது வால் புட்டி தடவாமே அந்த கட்டடம் மிக அழகான முறையில ஆயிடுது. எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் வருதோ அங்கெல்லாம் ஸ்பெஷல் ஜாயிண்டிங் காம்பவுண்டு நாங்க தடவி டேப் ஊட்டி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்க தேவைப்பட்டா மொத்தமா வால் புட்டி தடவி நீங்க வந்து பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். அப்படி தேவையில்லைன்னு சொன்னா நீங்க வந்து டைரக்டாவே பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். அதுலயும் எந்த மிகப்பெரிய வித்தியாசம் இருக்காது. நீங்க அதைத்தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இது வெளிப்புற தோற்றம். ஜன்னல்கள் கதவு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் உங்களுக்கு நாங்க கட்டி கொடுத்துருவோம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இப்படி முதல் தளத்துலயோ இல்லாட்டி கிரவுண்ட் ஃப்ளோர்லயோ இல்லை ஷெட்லயோ, அப்படி இல்லைன்னு சொன்னா காங்கிரீட் அதாவது காலம்லாம் போட்ட ஒரு வீட்டில் பில்டிங்ல வேணும் அப்படின்னு சொன்னாலும் கூட உடனே கட்டி கொடுக்க தயாராக இருக்கும். kaappulink பில்டர்ஸை நீங்க உடனே தொடர்பு கொள்ளலாம். அவங்க எங்கனாலும் தமிழ்நாடு முழுவதும் அதே போல தென்னிந்தியா முழுவதும் உடனே கட்டி கொடுப்பாங்க. பாருங்க, எந்தெந்த ஜன்னல் எங்கெல்லாம் தேவைப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கு. அது அழகான முறையில அது க கட்டிங் கூட உடனே முடிஞ்சு போயிடும். நீங்க உடனே யூபிவிசி க அந்த டோரோ இல்லாட்டி ஜன்னலோ அந்த இடத்துல மாட்டிக்கலாம். இல்லாட்டி அலுமினியம் டோர் ஜன்னல்கள் அந்த இடத்துல மாட்டிக்கலாம். இது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், பின்னாடி ஒரு கிச்சன், அதே போல பேசேஜ் கொஞ்சம் அவங்களுக்கு பழங்குறதுக்காக கொஞ்சம் இடத்தோட கட்டியிருக்காங்க. உள்ள ரெண்டு பாத்ரூம், ரெண்டு பாத்ரூம் டாய்லெட் இருக்கு. அந்த வகையில கட்டி கொடுக்கப்பட்ட கட்டடமாகும். நன்றி, வணக்கம். இப்படி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.